கும்பராசிக்காரவங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க கும்பராசிக்காரவங்க. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை தினந்தோறும் புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க. ஆனால் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கை கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலை ஏற்படுது, மற்றவங்களுக்கு நான் பிரச்சனை கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனை வரும். அப்படி பிரச்சனை வரும் போ போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வந்து இருக்கீங்க. நீங்கள் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாம் விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரவங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருக்கீங்க. அந்த அவமானத்தில் இருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. வீட்டில் கும்பராசிக்காரவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டத்தையுமே நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க. புதுமையான சிந்தனையை கொண்டவங்க போல் மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுல கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க கும்பராசிக்காரவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதில் பார்க்குறவங்க எல்லாருமே கும்பராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாடுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி கூட ஆள் பார்க்க இல்லைங்க. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சா குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரவங்க நண்பர்கள் மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அதை தேவை முடியறதுக்காக மட்டும் வருவாங்க, இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்களை தேடி வர்றது அவங்களுக்கு தேவைக்காக மட்டும்தான். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரவங்க. வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலை கீழே மாறப்போகுதுங்க, முழுவதுமாக மாறப்போகுது. பார்த்திங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை, அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பயிற்சி நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பயிற்சியோடு முழு ஜூன் மாதத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கும்பராசிக்காரவங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடமாகவே பார்த்திங்கன்னா பெரியதாக எந்த ஒரு மாற்றமும் இருந்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சென்ம ஜென்ம சனி பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். ஏன் இந்த மாதிரி இருக்குது, நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமே இருக்காதா நிறைய நபர்கள் நினச்சிட்டு இருந்தீங்க. இனி இந்த ஜூன் மாதம் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக போகுது. கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டீங்களோ அது அனைத்தையும் பெறக்கூடிய ஒரு நாட்களாகவே இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது கும்பராசிக்காரவங்களுக்கு இருக்க போகுது. தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரவங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் இருக்கேன்னு இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல, இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, ச தயவு செஞ்சு என்ன கூடவே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சத்தியமாக போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் எனக்கு என்ன வந்துச்சு, நான் வந்து என்னுடைய வேலையை மட்டுமே செய்கிறேன் அப்படின்னு சில சமயத்தில் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுறீங்க. துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் கெடு கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து காட்டுறதுக்கு பழக்கம் கும்ப ச ராசிக்காரவங்களுக்கு கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல எட்டாம் இடத்துல வந்து வகர நிகர ஆயிட்டார். பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சரியான ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்தீங்க. படித்த படிப்புக்கு வேலையே இருக்காது. இருந்தாலும் கூட குடும்பத்து கஷ்டத்துக்காக போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ எதுவாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். அந்த ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸு ரொம்ப நாளாகவே அலைஞ்சிட்ருக்கீங்கன்னா விரைவில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவோ இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக வந்து தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய பாதிப்புகள் ஏதாவது ஒரு வகையில் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. தொந்தரவுங்கிறது முழுமையாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்துருப்பீங்க. சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடியது கிடைச்சிருக்காது. இனி இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய சம்பள உயர்வு, பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து உங்களுக்கு விரைவில் கிடை கிடைக்க செய்வாங்க. தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாகும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவினர்களினுடைய சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த தொழில் வியாபாரம் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க கூடிய முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும். தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழில் பெரிய பெரிய தொழிலோ நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்துச்சு. இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமண தடைகள் இருந்திருக்கும். ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு இந்த மாதிரி வரைக்குமே ஆண்கள் வந்து திருமணம் வந்து நடக்காமல் இருக்கும். ஏன்னா இப்போ மணமகன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கணும், சம்பளம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம், காடு தோட்டம் வேணும் அப்படின்னு நிறைய கண்டிஷனல் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ற நல்ல ஒரு வரன் அப்படின்னு நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் செய்யலாமா வேணாமான்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் செஞ்சால் சொந்தக்காரன் தப்பாக பேசிடுவாங்களா நினைப்பாங்க, இவங்க நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் யோசித்து பண்ணிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது தனியாக வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். விரைவில் நல்ல ஒரு மறுவாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியத்தில் இங்கேயே கும்பராசிக்காரவங்க எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, ஆனால் வந்து நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, போகாத கோவில் கிடையாது, போய் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கேன், பாக்கியமே குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிகிறதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். கடந்த காலங்களில் காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு பிரிஞ் பிரியக்கூடிய நிலைமை இருந்திருக்கும். காதல் அதிகமான தோல்வியும் சந்திச்சிருப்பீங்க. இனி கண்டிப்பாக நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது, வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு எளிமையான பேச்சு அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சிலருக்கு படிப்பதற்கு விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளியூர் வெளிநாடு கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலங்களில் நல்லதே நடக்கும். என்னடா எல்லாரும் சொந்தக்காரவங்க வீட்லேயும் வ வளைச்சி வளைச்சி ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, நம்ம வீட்டில் எந்த ஃபங்க்ஷனும் இல்லைன்னு நினைக்கிறவங்க ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய வீட்டில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம், தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. கும்பராசிக்காரவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. சொந்தக்காரவங்க, நண்பர்களுடைய என்னடா நம்ம கூடவே இருந்தவங்க திடீர்னு வந்து பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், அதிகமாக வந்து வன் வன்மம் செலுத்தியவங்க கூட ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மாறப்போகுது கும்பராசிக்காரவங்களுக்கு. அந்த கடன் பிரச்சனை தான் சீக்கிரமாக கட்டி முடிக்க போகிறீங்க. மூணு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் கிடக்குது, என்ன பல லட்சம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. கட்ட முடியல, வாங்குகிற சம்பளம் வட்டியை கட்டிக்கிட்டே போயிடுது சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த முதல் மாற்றமே பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் சந்திக்க போகிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது அனைத்து கடன்களும் வந்து முடிச்சிருப்பீங்க. பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. உங்களுடைய குடும்பம் தலைகீழாக மாற்றப்போகுது. ஒரு சக்தி படைத்த நபர் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாங்க. அந்த நபர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனைவியாக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரவங்களாக இருக்கலாம். இத்தனை நாட்களாக ஒரு தடுமாற்றத்தோடு குடும்ப வாழ்க்கைங்கிறது இருந்திருக்கும். இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியையும் தேடித்தர போகக்கூடிய நபராக இருப்பாங்க. நன்றி.